இஸ்ரேல் ஈரானுக்கு இடையே மிகப்பெரிய போர் பதற்ற சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, போர் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுமே வந்து இங்க பார்க்க முடியுது. இரு நாடுகளும் மாற்றி மாற்றி ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஒவ்வொரு நாடுகள் மீதும் வந்து ஏவிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பதற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இரு நாடுகளை சமாதானம் செய்யணும் அப்படின்றதுக்காக ட்ரம்ப் உள்ள வராரு. ஆனா உள்ள வந்த ட்ரம்ப் தான் இப்போ மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறி இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈரானுக்கு நிறைய எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. முதல்ல இந்த இஸ்ரேல் ஈரானுக்கு இடையே எதனால இந்த போர் ஏற்பட்டு இருக்கு, ட்ரம்ப் அவர்கள் ஈரானை எச்சரிக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கு, இந்த பதற்ற சூழ்நிலை எல்லாமே மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்குது அப்படின்னு நிறைய கருத்துக்கள் சுத்தி வந்துகிட்டே இருக்கு. அதனுடைய பின்னணிகள்லாம் என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். கடந்த ஒரு வாரமா, கடந்த ஒரு 5-6 நாட்களாகவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இரு நாடுகளும் அவங்களுடைய ட்ரோன்கள் மூலியமாகவும் ஏவுகணைகள் மூலமாகவும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து தாக்கி கொண்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பதற்றமான சூழ்நிலை தான் எல்லா செய்திகள்லையும் எல்லா இடத்துலையும் பரவலா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயமாவும் இருக்கு. இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு எச்சரிக்கை கொடுக்கிற விதமா நிறைய விஷயங்களை வந்து அவருடைய சோசியல் மீடியா பேஜ்ல வந்து பதிவிட்டு இருக்காரு. முதல்ல இவர் என்ன சொல்லியிருக்காரு, எதனால இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, ஈரான் கிட்ட நிறைய கருவிகள்லாம் இருக்கலாம், ட்ரோன்கள், இந்த ஏவுகணைகள் எல்லாமே வந்து ஒரு சிறந்த வான்வெளி கருவிகள் எல்லாமே இருக்கலாம். ஆனா அது எதுவுமே அமெரிக்காவுக்கு ஈடாகாது, அமெரிக்காவுடைய தயாரிப்புகளுக்கு வந்து ஈடாகாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இங்க தெரிவிச்சிருக்காரு. மேலும் அமெரிக்காவை விட அதை யாராலையும் சிறப்பா செய்ய முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பதிவிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த ஒரு போஸ்ட் வந்து பதிவிட்டுட்டே இருக்காரு. அதுல எல்லாமே வந்து ஈரானை எச்சரிக்கை கொடுக்கிற விதமாகவும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஈரானுடைய ஒரு முக்கிய தலைவரான இந்த அயோத்திலா அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பதுங்கி இருக்காரு, அவர் வந்து வெளியே வரணும். அது மட்டும் இல்லாம அவர் எங்க தங்கி இருக்காரு, எங்க பதுங்கி இருக்காரு அப்படின்னு எல்லா விஷயமும் வந்து அமெரிக்காவுக்கு தெரியும். ஆனா நாங்க இப்போதைக்கு அவரை வந்து வெளியே எடுத்துட்டு போறது கிடையாது. அது மட்டும் இல்லாம அவரை கொல்ற ஐடியாவும் எங்களுக்கு இப்ப கிடையாது, இப்போதைக்கு தான் கிடையாது. நீங்களே வந்து வெளியே வந்துடணும், எங்ககிட்ட சரண்டர் ஆகிரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அன்கண்டிஷனல் சரண்டர் அப்படின்னு சொல்லிட்டுமே வந்துட்டு அவர் ஒரு போஸ்டையும் போட்டிருக்காரு. சோ எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம நீங்க வந்து சரண்டர் ஆகிரணும் அப்படின்னு ஈரானுக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த தலைவருக்கும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையுமே வந்துட்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. சரி, முதல்ல ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு எதிராக இப்படி போடுறதுக்கு என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல ஈரானா இருக்கட்டும் இல்ல இஸ்ரேலா இருக்கட்டும், ரெண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படின்னு மட்டும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் வரலுமே இருக்கு அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த 2000 கிலோமீட்டருக்கு இடையில அவங்க வந்து போர் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஏவுகணை மூலமா தான், மிஷின்கள் மூலமா தான் இந்த ஒரு போர் பதற்றம் அப்படின்றது வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாம ஈரான் அப்படின்னு பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு வந்து ஒரு சிறிய ஒரு இதாதான் இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட இருக்க அளவுக்கு அவங்க கிட்ட கருவிகளோ இல்ல வந்து மத்த ஆயுதங்களோ கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, நிறைய நாடுகளும் வந்து அதை நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் அப்படின்னு பார்க்கும்போது அயன் டோம் வந்துட்டு ரொம்ப இதா வச்சிருக்காங்க. சோ அது வந்து அவங்கள பாதுகாக்கும் அப்படின்னு மத்த நாடுகள் எல்லாமே இவங்களை வந்து ஒரு இதா வந்து பாக்குறதுக்கும் ஒரு காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுடைய சப்போர்ட் இருக்கு அப்படின்றதும் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. அமெரிக்க அதிபரான ட்ரம்பே வந்து சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, அமெரிக்காவில தயாரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அதுக்கான ஆக்சஸ் எல்லாமே வந்துட்டு இஸ்ரேல் கிட்ட இருக்கு அப்படின்ற நிறைய தகவல்கள் வந்து இஸ்ரேலுக்கு வந்து மறைமுகமா அமெரிக்கா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனாலேயே வந்து இஸ்ரேல் வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டடா இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஈரானோட ஒப்பிடும்போது இஸ்ரேல் அப்படின்னு பார்க்கிற போது ஒரு சின்ன பகுதியா தான் இருக்கு. ஈரானுள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்த நாடும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஆனாலும் ட்ரம்ப்புடைய செல்வாக்கு, அந்த இரும்பு டோம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சோ இது வந்து அந்த ஒட்டுமொத்த நாடே வந்து பாதுகாக்குது. வான்வெளியில ஏதாவது ட்ரோன் பறக்கிறதோ இல்ல ஏவுகணைகள் இருக்கும் அப்படின்னா அதை வான்வெளியிலேயே அழிக்கக்கூடிய இதாதான் வந்து இந்த அயன் டோம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இருக்கு. இதோட ஒரு டிட்டோ அடுத்த ஒரு கட்டமா தான் வந்து ட்ரம்ப் அவர்கள் கோல்டன் டோம் அப்படின்றதையும் வந்து ஸ்டார்ட் பண்றதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிலவிக்கிட்டு இருக்கும் போதுதான் ட்ரம்ப் வந்து நான் வந்து சமாதான பேச்சுவார்த்தையில ஈடுபடுறேன் அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா இப்ப வந்து முழுக்க முழுக்க அவருடைய ஆதரவு டைரக்டா வந்து இஸ்ரேலுக்கு வந்து கொடுக்குற மாதிரியும் அவருடைய பதிவுகளும் அவருடைய பேச்சுகளும் இருக்கிறத பார்க்க முடியுது. முதல்ல இந்த போர் வந்து எதற்காக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஈரான் வந்து அணு ஆயுதங்கள் தயாரிப்புல வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு நடவடிக்கைகள்ல, அதுக்கான ஒரு மூலக்கூறுகள்லாம் சேர்க்கறதுல நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. மேலும் இஸ்ரேலுக்கு ஹமாஸ் அமைப்பு இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் வந்து இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்றாங்க. அவங்க கூட ஆல்ரெடி வந்து போர்ல இருந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஹமாஸ் அமைப்பா இருக்கட்டும், இல்ல ஒரு சில அமைப்புகள் எல்லாத்துக்கும் பின்னாடியும் வந்து ஈரான் இருக்கு. சோ அவங்க தான் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. சோ நாங்க இவங்கள ஓரளவுக்கு இது பண்ணி வச்சுட்டோம். ஆனா ஈரான் வந்து இவங்களுக்கு மறைமுகமா ஹெல்ப் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல நாங்க டைரக்டா இவங்களை அட்டாக் பண்றோம் அப்படின்றது ஒரு விஷயமாவும், இன்னொன்னு அவங்க வந்து அணு ஆயுதங்கள்ல வந்து இப்ப ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில கொஞ்ச நாட்கள்லயே அவங்களுக்கு அணு ஆயுதங்கள்லாம் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு அடிப்படையிலையும் வந்து இந்த ஒரு போர் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களா. சரி, இதனால ஈரான் வந்து அவங்க அணு ஆயுதம் தயாரிக்கிறதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, ஈரான் நிறைய இடங்கள்ல ரொம்ப தெளிவாகவே வந்து இஸ்ரேலை வந்து எதிர்க்கிறதுக்கான, அவங்க இருக்கக்கூடாது, அவங்களை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணி பேசியிருக்காங்க. சோ அந்த ஒரு விஷயம் வந்து இங்க பெரிய பேசுபொருளாகவும் பார்க்கப்படுது. சோ அதனால வந்து இவங்க அணு ஆயுதங்கள் ரெடி பண்ணிட்டாங்கன்னா உடனே நம்மளதான் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. சோ அதுக்கு முன்னாடி இவங்களை நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இஸ்ரேல் இப்படி ஒரு போர் சூழ்நிலையை உருவாக்கி இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது மிகப்பெரிய போரா வந்து உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மூன்றாம் உலக போரா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்றதும் இங்க நிறைய பேருடைய கருத்தாவும் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய போர் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுல வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து நேரடியா தலையிட்டு ஈரானுக்கு எதிராக அவருடைய நிலைப்பாடை தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஈரானுக்கு எதிராக அவங்களுடைய படைகளை திரட்டுறதும் இல்ல வந்து மற்ற ஏவுகணைகள்ல வந்து ஃபோக்கஸ் பண்றதும் வந்து அமெரிக்காவுடைய நிலைப்பாடு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவா நிறைய நாடுகள் வந்து சேர்றதுக்கோ, அவங்களுக்கு நிறைய ஆதரவு பெறுகிறதுக்கோ, இல்ல ஈரானுக்கு ஆதரவாக நிறைய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து ஒன்றிணைறதும், சோ ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுக்கான சப்போர்ட் கொடுப்பாங்க. சோ அப்படி இருக்கும்போது மாறி மாறி போர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த அணு ஆயுதங்கள் வந்து தயாரிக்கிறது இல்ல அதோட பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது அது இன்னும் பெரிய அளவுல இருக்கு. அதற்கான காரணங்கள்லாம் இன்னும் ரொம்ப ரொம்ப பெரியதாகவும் பார்க்கப்படுது. ஆனா இப்போதைக்கு வந்து இந்த காரணங்களாலதான் இந்த போர் அப்படின்றது நடக்குது. ட்ரம்ப்புடைய தலையீடுனாலையும் அவருடைய நிலைப்பாட்டுனாலையும் மூன்றாம் உலக போர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவா இருக்கிறதுன்னு நிறைய பேருடைய கருத்துக்களும் இந்த விஷயங்கள்ல தெரிய வருது. அதுக்கேத்த மாதிரியே ட்ரம்ப்புடைய இப்போ சமீபத்திய போஸ்டுகளா இருக்கட்டும், அவர்களுடைய கருத்துக்களா இருக்கட்டும், எல்லாமே ஈரானுக்கு அகைன்ஸ்டா இருக்கிறதுனால நிறைய பேர் இப்போ ஒரு மூன்றாம் உலக போர் வந்துடுமோன்ற ஒரு அச்சத்திலேயே இருக்காங்க.